ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்காங்க? பார்க்க போகிறோம்னா பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். பஜ்ஜி வந்து சரியான ஒரு மழை, ச ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மழை. நேற்று ஞாயிற்றுக்கிழமை செஞ்சது தான் இந்த பஜ்ஜி. திங்கக்கிழமை தான் இந்த வீடியோ வரும். அதனால திங்கக்கிழமை தான் இதை எடிட் பண்ணது திங்கக்கிழமை தான். பஜ்ஜி வந்து கொஞ்சமாக ஒரு அஞ்சு ஆறு பஜ்ஜி வர மட்டும் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து அதை கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வெங்காய பஜ்ஜி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. வெங்காயத்தில் தான் செய்கிறோம். வாழைக்காய் பார்த்தோம், வாழைக்காய் இல்லை. அதெல்லாம் வெங்காயத்துலேயே பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அதிலேயே செஞ்சிடலாம். எனக்கு வெங்காயம்னா ரொம்ப பிடிக்கும். வெங்காய பக்கோடா, வெங்காய பஜ்ஜி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வெங்காயத்துலேயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு வெங்காயத்தில் தான் செய்ய போகிறேன். மாவு வந்து எப்படியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு பஜ்ஜி சுடுறது ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி பஜ்ஜி செஞ்சுருக்கேன். இப்போ வீடியோலாம் எடுக்க மாட்டேன், இன்றைக்கி தான் வீடியோ எடுத்து போகிறேன். நீங்கள் எப்பொழுதும் மழை பெய்யும் போது நம்ம சூடாக சாப்பிடுவோம். டீ குடிக்கும் போது சூடாக ஏதாச்சும் சாப்பிடணும் ஸ்நாக்ஸு. இப்போலாம் இப்போ ரெண்டு வாரமாக வந்து வெளில எதுவுமே சாப்பிட்றதே இல்லையா, அதனால் வீட்லேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பஜ்ஜி வந்து வீட்லேயே செஞ்சாச்சு. எப்பொழுதும் மாவு வந்து நம்ம வீட்டில் இருக்கும். கடல மாவு வச்சு பஜ்ஜி மாவு வச்சு ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஏன்னா அடிக்கடி நம்ம வந்து போடுறதுனால அடிக்கடி வாங்கி வச்சுருப்போம். இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதோட பெரிய வெங்காயம் இல்லை, இதுதான் இந்த நார்மல் சைஸ் இந்த வெங்காயம் தான் இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு இந்த வெங்காயத்துலேயே நம்ம போட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸ்க்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை சாப்பிட்டு நைட்டு சாப்பிடவே இல்லை. இதை சாப்பிட்டு டீ குடிக்கும்போது கரெக்டாக ஒரு ஆறு ஆறரை இருக்கும். நம்ம அந்த மழை பெஞ்சும் போது தான் செஞ்சோம். நைட்டு ஃபுல்லாக சாப்பிடல. எனக்கு வெங்காயம் ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் சின்ன வெங்காயம் சரி பெரிய வெங்காயம் சரி நிறைய சாப்பிடுவேன். நிறைய ரொம்ப பிடிக்கும் எனக்கு வெங்காயத்தில். வெங்காயம் வந்து சாப்பாடுலாம் நான் வந்து சாப்பிடுவேன், சாப்பாடோடு வச்சு சாப்பிடுவேன், அது ரொம்ப பிடிக்கும். பழைய சாதத்தில் வெங்காயம் கட் பண்ணி போட்டு சாப்பிடுவேன், அது ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, வயிறுக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப நல்லது வெங்காயம் சாப்பிட்றது. வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட் கத்தியில் கட் பண்ண பழகிக்கிட்டேன். முன்னாடி மட்டும் இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பழகிக்கிட்டேன். வெங்காயத்தெல்லாம் நல்லா கட் பண்ணியாச்சு. மா இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மா பஜ்ஜி இது வெங்காயத்துக்கும் இந்த மாவுக்கு அரைச்சதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட மீதி ஆகலை, கரெக்டாக இருந்துச்சு. எப்படியும் இந்த பஜ்ஜி எப்படியும் ரெண்டு பஜ்ஜியும் பத்து ரூபா அப்படி விற்றுருவாங்க, ஒன்று அஞ்சு ரூபான்னு சொல்லி விற்றுருவாங்க கடையிலலாம். அடிக்கடி கடையில் தான் நம்ம வாங்குறது. எப்போயா கடையில் வாங்குவோம் எப்போயாச்சும். நான் சந்தைக்கு போகும்போது சனிக்கிழமை போகும்போது கண்டிப்பாக வந்து கடையில் வாங்கிட்டு வருவோம். சமோசா எனக்கு ரொம்ப பிடிக்கும், சமோசா வாங்கிட்டு வருவேன். இப்போ வந்து ரீசெண்டாக வாங்குறதில்ல கடையில், ஏன்னா அதை போட்ட எண்ணெயிலே போட்டே இருக்காங்க, அதனால் நம்ம வாங்குறதில்ல அடிக்கம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்டது பசிக்கவே இல்லை ஃபுல்லாகவே. மறுநாளும் பசிக்கலை. நம்ம எண்ணெய் ஐட்டம் அதிகம் நான் சாப்பிட மாட்டேன். ஒன்று ரெண்டு அவ்வளோதான் மேக்ஸிமம். அதுக்கு மேலே நான் சாப்பிடவே மாட்டேன், கொஞ்சம் கூட சாப்பிட மாட்டேன். ஒன்று ரெண்டு அவ்வளோதான், வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன். சாப்பிட்டாலும் எனக்கு தொண்டை அப்படியே வலிக்கிற மாதிரி இருக்கும். அதிகம் சாப்பிட்டாலும் எண்ணெய் ஐட்டம் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது. அதனால் வந்து ஒரு மூணு நாலு ஒரு மூணு சாப்பிட்டேன் அவ்வளோதான். மேக்ஸிமம் மூணே மூணு தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு டீ குடித்ததுலேயே வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டேன், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இப்படி போட்டு எடுத்தேன். நல்லா புஸ்ஸுன்னு வந்துச்சு. நம்மலாம் சோடாப்பு போட மாட்டேன். இங்கெல்லாம் சோடாப்பு எதுக்கு எடுத்தாலும் சோடாப்பு தான் போடுவாங்க. எனக்கு சோடாப்பு போட்டாலே பிடிக்காது. இட்லிக்காக இருந்தாலும் சரி, எது இட்லிக்கே சோடாப்பு தான் இங்கே போடுவாங்க. அதோட பஜ்ஜிக்கு போண்டாக்கு எல்லாத்துக்குமே சோடாப்பு தான். எனக்கு சோடாப்பு கொஞ்சம் கூட சேர்க்க மாட்டேன். எதுலேயுமே நான் சோடாப்பு சேர்க்க மாட்டேன். எனக்கு சோடாப்பு சேர்க்குறதுனால பிடிக்காது. வெறும் பஜ்ஜி மாவு தான், சக்தி பஜ்ஜி மாவு தான், அதான் எடுத்திருக்கேன். ரெண்டு போட்டாலும் த்ரீ போட்டு நல்லா செவந்தோடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி மத்தியானமே வீடியோ போடலாம்னு தான் வீடியோ வந்து எடிட் பண்ணலாம். வீட்டில் வந்து வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகம். இன்றைக்கி நல்ல தண்ணி வந்துச்சு, வீடு க்ளீன் பண்ணது, அது அதுன்னு நிறைய வேலை இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கல. அதே டயர்டாகி காய்ச்சல் அடிக்குது. இப்போ தான் ஒரு டேப்லெட் போட்டுட்டு இப்போ தான் இந்த வீடியோ எடிட் பண்ணுறேன். டேப்லெட் போட்டு நல்லா தூங்கிட்டேன். சரியான காய்ச்சல், எதனால் வேலை செஞ்சால் டயர்டாக என்னன்னு தெரில. சரியான காய்ச்சல் வந்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் டேப்லெட் போட்டு படுத்துட்டேன். படுத்து இப்போ தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சி கொஞ்சம் நம்ம வழக்கமாக டீ வச்சு குடிச்சிட்டு சரி வீடியோ எடிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப பெருசாக வெங்காயம் கட் பண்ணக்கூடாது, நார் சின்னதாக நார்மல் சைஸில் கட் பண்ணணும். பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வாழைக்காய் பஜ்ஜியில் சட்னி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். நான்லாம் அடிக்கடி சட்னி தான் சாப்பிடுவேன். அது மட்டும் எனக்கு வ உளுந்த வடையில வந்து தயிர் வடை வச்சு தயிர் ஊற்றி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் உளுந்த வடை செஞ்சால் தயிர் ஊற்றி ஊற வச்சுருவேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன். அது ரொம்ப பிடிக்கும். தயிர் வடை ரொம்ப பிடிக்கும். விட பஜ்ஜியில் வாழைக்காய் பஜ்ஜியில் வந்து சட்னி வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். அதுவும் திருச்செங்கோட்டில் இருக்கும்போது கறி குழம்பு தருவாங்க, அந்த ஒரு மாதிரி இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கறி போண்டா அதுலலாம் ஒரு குழம்பு தருவாங்க, பிளாக் கலரில் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அதெல்லாம். அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் தயிர் வடை சாப்பிட்டேன். வாழையில வச்சு தள்ளுவண்டியில் வச்சு வாழை இலையில கொடுத்தாங்க தயிர் வடை. அங்கே சாப்பிட்டு தான் எனக்கு பழக்கமாயிட்டு. அப்புறம் இனிமேல் எங்கே போனாலும் தயிர் வடை தான் எனக்கு ஆர்டர் பண்ணிடுவேன். டீயும் ஒரு பக்கத்து கொதிச்சிக்கிட்டு இருக்கு, பஜ்ஜியும் போட்டாச்சு. எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டீ வடிகட்டிடலாம். டீ ரொம்ப நேரம் கொதிச்சிக்கிட்டே இருந்துச்சு. பாருங்கள், பாதி கீழே நான் எதுவுமே கீழே சிந்தாமல் கொட்டினது ஊற்றுனதே கிடையாது, செஞ்சதும் கிடையாது. எவ்வளோ சிந்திச்சு பாருங்கள், பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் மழை பெய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு, டீயும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம டீயை குடிச்சிட்டு பஜ்ஜியை சாப்பிட்டு செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு வெங்காய பஜ்ஜி. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வேலை பார்க்கலாம். Okay, bye.
நீங்களாம் மழை டைமில் என்ன சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye bye.